ரெண்டு கை வீச்சல நாலு. அடா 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 சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போச்சா?
ஐயோ ஐயோ சூப்பர் சூப்பர். சுத்துது சுத்துது சுத்துது. எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஏ பாத்து பாத்து பா பாத்து.
கவனமா விட்டுருங்க.
விடுங்கடா டேய், விடுங்கடா போட்டோம்.
மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு விட்டுரு. ஆகா ஆகா ஆகா. தச்சங்குறிச்சியே கலக்குதியா, தச்சங்குறிச்சியே கலக்குது.
போடு போ போடு போடு போடு.
thatsankuruchi Jallikattu கலங்குது, குலுங்குதியா. thatsankuruchi Jallikattu குலுங்கு. ஆகா சூப்பர்.
மாட்டுக்காரு
இனிமேல் பிடிச்ச கடை. அடடா அடடா சூப்பர். ஆகா சூப்பர் சூப்பர். அடடா சூப்பரா சூப்பரா. நொறுக்குது நொறுக்குது. ஆ ஆகா அருமையான மாடு. எச்சரிக்கை எச்சரிக்கை. சுத்துதுப்பா சுத்துது, சுத்தி சுத்தி போகுதுப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
பா.
வீட்டு இன்னாசிபத்தி மாடு. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு.
மாட்டை
சூப்பர். ஆகா ஆகா ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி.
மாட்டுக்காரர் நெப்போலியன் பரிசு வாங்க வரவும்.
சூப்பரியா சூப்பரியா. ஆகா விட்டாச்சே விட்டாச்சு விட்டாச்சு.
ஆடு வருதுடா டேய்.
சூப்பர். அதே வீரர் புடிச்சிட்டாருப்பா, அதே வீரர் புடிச்சிட்டாரு. உள்ள போயிட்டாரு. உள்ள போனாலும் அந்த வீரர் விடுற மாதிரி இல்ல. சூப்பர் சூப்பர். ஒன்னு ரெண்டு மூணு.
அந்த ஊதா கலர் டிஷர்ட் பச்சை கலர் துண்டு போட்டிருக்கியா?
சூப்பர். மாடு. ஆகா சூப்பரா மின்னல் மாதிரி பிடிக்கும்.
அந்த லெஃப்ட் பனியன்
சூப்பர் சூப்பர். ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய டான் பாஸ்கோ இளைஞர் நற்பணி மன்றத்தினர். சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா ஆகா சூப்பர். அருமையான முயற்சி. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அருமை. சூப்பர். ஆகா புடி. லட்சுமி பில்டர்ஸ்க்கு வந்த மாடு. தஞ்சாவூர் கோரிக்குளம் பந்தல் செல்ல மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர்ப்பா. ஆகா சூப்பர்யா. ஆகா அருமையான மாடு. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா உற்று உற்று. Super super super. பெரிய மாடுப்பா. சூப்பரான ஜம்ப். அழகா போயிருன்னு சொல்ல மாட்டோம், பரிசு சொல்ல மாட்டோம். சூப்பர். நல்ல புடி.
அவங்க திறக்காதடா திறக்காதடா திறக்காத.
விட்டுறாதப்பா, விட்டுறாத.
டேய் இங்க பாரு, வாடி வாசல் இருக்கு.
அருமை அருமை. சூப்பர்.
டேய் வாழை மரம்.
அண்ணா பிரைஸ கொடுண்ணா.
ஆகா சூப்பரான ஜம்புப்பா. ஜம்போட சேர்த்து பிடிச்சிட்டாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். விடு விட்டுரு. அருமையான புடி, விட்டுறாத. தேனி மாவட்டம் திருநங்கை ஐஸ்வர்யா அவர்கள் மாடுப்பா.
அந்த மாட்டுக்காருக்கு ஒரு பிரைஸ கொடுத்து விடுங்க.
திருநங்கை வளர்த்த மாடு.
எப்பா மாட்டுக்கு பிரைஸ கொடுத்து விடுங்க.
தேனி மாவட்டம் ஐஸ்வர்யா திருநங்கை வளர்த்த மாடு.
அந்த மாட்டுக்கு ஒரு பிரைஸ கொடுத்து விடுங்கப்பா.
மாட்டின் பெயர் புல்லட். சூப்பர்ப்பா சூப்பர். உற்சாகமா கைத்தட்டு சகோதரி. சூப்பர் சூப்பர்.
அக்கா கட்டில வந்து வாங்கிட்டு போங்கக்கா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. உற்று. மாடு வெற்றி பெற்றது. உற்று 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 உற்று. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உற்று மாட்டை உற்று. கொம்பை பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
அக்கோ கட்டில பண்ணி
அப்பா பார்த்து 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 அந்த பையனை காப்பாத்துங்க. அந்த பையனை இல்லையா. உற்று. மாடு வெற்றி பெற்றது.
அக்கோ அக்கோ பரிசுக்கோ அக்கோ பரிசு அக்கா அக்கோ
மாடு வெற்றி பெற்றது. இந்தங்க அண்ணன் கையாலே வாங்கிக்கோங்க, அண்ணன் கையாலே வாங்கிக்கோங்க. மாடுபிடி வீரருக்கு மட்டும்தான் பரிசு.
அக்கோ இது யாருக்கு இது?
சிறப்பாக மாடு வளர்த்த திருநங்கைக்கு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரொக்க பரிசு வழங்குகிறார்.
தம்பி மாட்டை விடு, மாட்டை விடு.
தம்பி மாட்டை விடுப்பா. கிடாரிய தொட்டு கூட. சூப்பர். கிடாரிய தொட்டு கூட.
சூப்பர். ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர், அருமையான புடி, அழகான புடிப்பா. Super super super. Manjapattai Pattavan Kamal மாடு. Super super. கூட மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுரு. சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு. கூட மணப்பாறை வகன் காலப்பா போன கொலை மதியழகன் கால. ஆகா, துள்ளி துள்ளி போகுது. புடிச்சு பாரு. ஆகா ஆகா, வீச்சலோட வருது. அடா அடா, சூப்பர் சூப்பர். ஆகா, ரொம்ப உக்கிரமா. ஆகா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து, மகிழ்ச்சி. சூப்பர். ஆகா ஆகா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. எண்பத்தெட்டுக்கு வாழ்த்துக்கள். Super super. Thuvaradi மணி பிரபாகரன் பேச அவர்களின் ஸ்ரீ ரெங்கநாதன் கோயில் கால ஸ்ரீ தஞ்சை மாவீரன் சின்ன நினைவாக ராயப்ப. Super super super. ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது. உற்று உற்று. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. ஆறுமுக மாடு.
அப்பா
மாட்டின் பெயர் ராமு. பா ராமு, ஒரு ஆள் பிடிக்கப்பா.
அண்ணா மாட்டுக்கு பரிசு போ
சூப்பர் சூப்பர். முன்னாடி ஒரு அடிக்கு முன்னாடி விட்டா. சூப்பர். ஆகா, நல்ல முயற்சி, சூப்பரா. ஆகா, அருமையான துள்ளல்பா. பாய்ச்சல் நாலு காலையும் விரிச்சிட்டு போகுது. மதுரை மாவட்டம் மயிலகுண்டு ஐயா மாட்டின் பெயர் கருப்பு. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு மாட்டுக்காரே வாங்கப்பா.
மாடு திணவெடுத்த திமிலோடு வாங்க வாங்கன்னு கூப்பிடுது. ஆகா ஆகா, சூப்பர்.
மாடு சொல்லியாச்சு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை இழுப்பா, மாட்டை கொட்டுப்பா.
பா மாட்டை விடுப்பா.
மாட்டுக்காரரே வந்து பரிசை வாங்கிங்க.
அனுராதா மாடு வெற்றி பெற்றது. jallikattu புகழ் நெம்மேலிப்பட்டி ராவணன் குரூப்ஸ் காவல்துறை ஆய்வாளர் அனுராதா. ஆகா, இது வல்லவோ jallikattu. அடடா, சூப்பர் சூப்பர் போடு.
சூப்பர்.
ஆகா, தச்சாங்குறிச்சியே களை கட்டுது, thatsankuruchi களை கட்டுதுப்பா. எல்லாம் உற்சாகமா கை தட்டுங்க, உற்சாகமா கை தட்டுங்க. மாட்டை கூப்பிடு, மாட்டை கூப்பிடுப்பா. போதும். மாடு மாடு வெற்றி பெற்றது.
போடு போடு போடு.
அண்ணே மாட்டை கூட்டு போங்கண்ணே, மாட்டை கூட்டிட்டு போங்க. போதும் போதும், விட்டுருங்க. மாட்டை கூட்டிட்டு போங்க,
மாட்டுக்காரே வந்து கட்டில பரிசு வாங்கிட்டு போங்க.
போதும் தம்பி. ஏய், மாடு மாடு வெற்றி பெற்றது. செவனிந்தியா மாடு வீரர்கள் யாரும் பக்கத்துல போகாத,
ஆ
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு
விட்டுரு.
மாட்டுக்காரங்க மாட்டை பிடிப்பா.
போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு. மாட்டை பிடிக்காத
தம்பி மாட்டுக்காரங்க மாடை பிடிங்க.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
தம்பி, அந்த இடத்துல ஒதுங்கு. மாடு போகட்டும், மாடு போகட்டும்.
மாட்டுக்காரு
தம்பி இங்க பாரு, டிஷர்ட் சுத்தாத.
ஓ
அங்கிட்ட எய்த்தாப்புல போய் சுத்துப்பா, எய்த்தாப்புல போய் சுத்து, எய்த்தாப்புல போய் சுத்து.
மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா. அண்ணா ஒரு
மாட்டை பிடிங்கண்ணே, கைது போட்டாப்புல. இழுங்க இழுங்க இழுங்க, அப்படியே
அண்ணா ஒரு மாட்டை போயிரும். மாட்டுக்காரு மாட்டை ஓட்டிட்டு போங்கப்பா.
உடைப்பா. கொள்ளேற்று கோடு அஞ்சுவானே மறுமையில் புல்லாலே ஆய மகள். மாட்டின் கூரிய கொம்புக்கு அஞ்சுபவனை மறுபிறவியில் கூட ஒரு கண்ணி கனவிலும் நினைக்க மாட்டாள்.
அண்ணா மாட்டை ஓட்டிட்டு போங்கண்ணே. அண்ணா டைம் ஆகிட்டு இருக்குண்ணே, நிறைய மாடு இருக்குண்ணே.
ஆகா, சூப்பர் சூப்பர். பெரிய மாடுப்பா, பெரிய மாடு.
அந்த
புகழ் பொம்புடையார் காடு கட்டப்பா. இந்த மாட்டை போய் அமுச்சு விடுங்க. இந்த மாட்டை அப்படி அப்படி. சூப்பர் சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி தம்பி. வாழ்.
மாட்டுக்கார.
கத்தக்குறிச்சின்னு போட்டு சூப்பர், அழகான மாடு. மாட்டின் பேர் சிட்டு முடிஞ்சாணி கட்டு. சூப்பர், சிட்டு சிட்டா.
மாட்டுக்கிட்ட போவாதீங்க,
ஆகா சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு. இது முன்னாடியே போயிரு. ஆகா சூப்பர்ப்பா, அருமை. ஆகா ஆகா சூப்பர்யா, சூப்பர் கருடன்.
கொடுங்க.
ஆகா சூப்பர் மாடுப்பா, அருமையான புடி, ஆசத்தலான புடி, ஜோரா மாடு வெற்றி பெற்றது.
பத்து.